14 பேர் வந்து சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்கங்க. அவங்கள வந்து ஜாமீன்ல விடுதலை செய்ய சொல்லி இன்னைக்கு வந்து அடையாள உண்ணாவிரதம் இருந்திருக்குங்க. அதாவது வந்து வழக்கு ஆரம்பிச்சதுல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் வாங்குறாங்க, 18 மாசத்துல வழக்கு முடிக்கிறோம்னு சொல்லிட்டு. அதுலயும் முடிக்க முடியலைங்க. மறுபடியும் 4 மாசம் கேஸை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்றாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மதுரை நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்து மாறுதுங்க. ஜூன் மாதத்துல இருந்து மதுரை நீதிமன்றத்துக்கு மாறுதுங்க. அப்பவும் வந்து மறுபடியும் 4 மாசத்துல கேஸ் முடிக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் முடிக்காம இப்ப மறுபடியும் 4 மாசத்துல எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டே போறாங்கங்க. யாரையும் பிணையிலையும் விடுதலை பண்ணலைங்க, எதுவுமே செய்யல, உள்ளேயே வச்சிருக்காங்கங்க. வழக்கையும் முடிக்க மாட்டேன்றாங்க. கடந்த 8-9 மாதங்களா பாத்தீங்கன்னா 8 சாட்சிகள் மட்டுமே ஏத்திருக்காங்க. அரசு தரப்புல இருந்து நீதிமன்றத்துக்கு தவறான தகவலை சொல்லி கேஸை வந்து டிலே பண்ணிட்டே போறாங்கங்க. அதனால வந்து இன்னைக்கு வந்து நாங்க ஒரு அடையாள உண்ணாவிரதம் வந்து சங்ககிரி புது பஸ் ஸ்டாண்ட் முன்னாடி இருந்தோங்க. எங்களை கைது செஞ்சு இப்போ மண்டபத்தில் அடைச்சிருக்காங்க. இதனால வந்து 14 குடும்பங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கங்க. அவங்களா வெளியில வந்தாதான் அவங்க குடும்பத்துக்கே ஒரு ஆதரவுங்க. அப்படி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுற குடும்பங்க எல்லாருமே. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து ஜாமீன்லயும் விடுதலை செய்யாம வழக்கையும் வேணும்னே தாமதப்படுத்தி ரொம்ப நாள் இழுத்துட்டே போறாங்கங்க. நீதிமன்றத்திற்கு வந்து இதனால வந்து தவறான தகவலை சொல்றாங்கங்க. அதனால வந்து கேஸ் டிலே ஆகிட்டே போகுது. 4 மாசம் 4 மாசம்னு சொல்லி எக்ஸ்டென்ஷன் பண்ணிட்டே போறாங்கங்க. பிணையும் கொடுக்கல, வழக்கையும் முடிக்கலைங்க. எங்களுக்கு ஒன்னா ஜாமீன்ல விடுதலை பண்ணணுங்க, இல்லாட்டி வந்து வழக்கு சீக்கிரம் முடிக்கணுங்க. அதனாலதான் வந்து இந்த உண்ணாவிரதம் இருக்குங்க. இப்போ வந்து இது ரெண்டுமே நடக்கல அப்படின்னா சட்ட போராட்டங்கள் வந்து தொடருங்க. எங்களோட சட்ட போராட்டங்கள் தொடரும்.